வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு தை அமாவாசை. அமாவாசைனாலே பொதுவாகவே முன்னோர்களை வழிபடுறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுவும் நாளைக்கு வர தை அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்த பெரிய பெரிய அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில் நிகழ்த்த போகிற ரொம்ப அபூர்வமான தை அமாவாசைங்க. ஆமாங்க, ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. பொதுவாகவே கடன்ற மூன்று எழுத்து மனிதனோட வாழ்க்கைன்ற நான்கு எழுத்தை சுனாமி என்ற மூன்று எழுத்தால் புரட்டி போட்டுருங்க. அப்படிப்பட்ட கடன் சுனாமியில் இருந்து நாம் ரொம்ப பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் தப்பிக்கணும்னா இந்த தை அமாவாசையை, அதாவது இந்த அபூர்வமான சக்தி வாய்ந்த தை அமாவாசை தினத்தை நாம் எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தாங்க சொல்கிறேன். சரி, ஓகே, அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வழக்கம் போல் நீங்கள் உங்கள் முன்னோர்களை கும்பிடுறத வழிபட்டு கும்பிடுங்க. இதுக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு பரிகாரம் குறிப்பிட்டு யாருக்குன்னு சொல்ல முடியும்னா மகாலட்சுமி தேவி அம்மாவுக்காக தான். ஓகேவா? என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்பானை எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு மண்பானையை வாங்கிக்கோங்க. வெறும் மண்பானை மட்டும் வாங்காதீங்க. மண்பானை வாங்கும்பொழுது கூட வந்து இன்னொரு மண்ணாலான செஞ்ச ஏதாவது உங்களுக்கு தேவையான பொருளையும் வாங்கிக்கோங்க. அப்படி நீங்கள் மண்பாண்டம் வாங்குகிற அந்த கடையில் போயிட்டு அந்த பானையில் அவங்க கையாலேயே ஒரு சின்ன டிக் மார்க் மட்டும், ஏதாவது ஒரு ஸ்கெட்ச் பென்னோ இல்லை சாக் பீஸோ ஏதாவது ஒரு பொருளால், சிறப்பாக சொல்லணுன்னா நாமக்கட்டியால் நீங்கள் கூட ஒரு டிக் மார்க் வந்து வாங்கிக்கோங்க. அது இன்னும் ரொம்பவே பலனை தரும். ஓகேவா? அந்த பானையை டிக் மார்க் போட்டு அந்த பானையை வாங்கிட்டு வந்துட்டீங்க. நாளைக்கு, அதாவது தை அமாவாசையான நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த பாத்திரத்தை நல்லா, ஐ மீன் அந்த பாத்திரம் மீன்ஸ் அந்த பானையை, ஓகேவா, அந்த பானையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தாங்க. ஒரு கோடி ரூபாவோ லட்ச ரூபாவோ ஆயிரக்கணக்கோ நூறு நூற்றுக்கணக்கோ இல்லைங்க. வெறும் ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் தூள், குங்குமம், ஓகேவா? இது மூணுத்தையும் போட்டு மகாலட்சுமி அம்மா படத்துக்கு முன்னாடி வச்சு, நீங்கள் யாருக்குன்னா கடன் கொடுத்துருக்கீங்கன்னா அதை வாங்க முடியலை, கேட்டால் ஏதாவது நினச்சிப்பாங்களோ, தப்பாயிருமோ, இல்லை கேட்டும் அவங்க கொடுக்கல, சண்டை இழுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் கொடுத்த கடன் திரும்பி வரணுன்னாலும் சரி, கடன் வாங்கியிருந்தது கொடுக்க முடியலை, எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற கடனை, தீரா கடனை தீர்த்துடணும்னு நினச்சா கூட சரி, ஓகேவா? வாங்க கொடுத்த கடனும் சரி, வாங்கின கடனும் சரி சரியாகணும் அப்படின்னா மனசார கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைங்க மகாலட்சுமி தாயாரே அப்படின்னு மனசு உருகி அந்த பானையை அம்மா முன்னாடி வச்சு வேண்டிக்கோங்க. க தீபாராதனை பிரார்த்தனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பானையை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தடி, வீட்டு பக்கம் தானே இல்லை, உங்களுக்கு எங்கே விருப்பமாக இருக்கோ, ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும்னா அரச மரத்தடி தான். ஓகேவா? அரச மரத்தடிக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. அதே மாதிரி கூட வந்து அந்த பானையில் ஃபில் பண்ணுறதுக்கு வாட்டர், ஓகேவா? தண்ணி எடு தண்ணி வந்து அந்த பானைக்குள்ளே ஃபில் பண்ணிக்கிறோம். ஓகேவா? உடனே ஃபில் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வாட்டரையும் ஒரு சின்ன ஒரு தோண்டி, ஐ மீன் ஒரு சின்ன ஒரு குடத்தில் எடுத்துக்கோங்க. அந்த பானையை ஃபில் நிரப்புற அளவுக்கு இருந்தால் போதும். ஓகே, பானை ப்ளஸ் நீர் குடம் எடுத்துன்னு போயிட்டோமா? எடுத்துன்னு போயிட்டு அரச மரத்துக்கு அடியில் அந்த பானை வைக்க ஒரு பள்ளம் தோண்டி வச்சுருங்க. ஓகேவா? வச்சுட்டு அந்த பானைக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோம் பாருங்கள் நீர்க்குடம். அந்த நீர்க்குடத்தில் இருக்கிற நீரை அந்த பானை நிரம்ப ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த பள்ளத்தையும் மூடிடுங்க. மூடிட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சி அந்த பள்ளத்துக்கு மேலே, ஐ மீன் பானையை முன்னே அந்த பள்ளத்துக்கு மேலே உங்கள் ரெண்டு உள்ளங்கையை வச்சு கிழக்கு நோக்கி மகாலட்சுமி தாயாரை நினச்சி உங்களோட கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு கற்பூரமோ ஏற்றிட்டு நீங்கள் அமைதியாக வீட்டுக்கு வந்துடுங்க. எண்ணி ஒரு வருஷம் அடுத்த தை அமாவாசைக்குள்ளே உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு செழிப்பான வாழ்க்கையை அந்த தாயார் உங்கள் எல்லாருக்கும் வழங்குவாங்க, நம்ம எல்லாருக்கும் வழங்குவாங்க. இந்த அற்புதமான தகவல்களை உங்களுக்கு இந்த அருமையான நேரத்தில் ரொம்பவே டிலே பண்ணக்கூடாதுன்றதுக்கு வந்து சீக்கிரமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு சட்டு புட்டுன்னு எல்லாரும் ஓஹோன்னு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.